சிவபெருமானை வழிபடக்கூடிய சிறப்பான நாட்களில் ஒன்றுதான் ஐப்பசி பௌர்ணமி. வருடம் முழுவதும் சிவபெருமானுக்கு எத்தனையோ விதமான அபிஷேகம் செய்யப்படுகிறது. ஆனால் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே அன்னாபிஷேகம் நடைபெறும். அன்று இதை மட்டும் செய்யுங்கள், உங்கள் வம்சத்திற்கே அன்னக்குறை ஏற்படாது. உங்களுக்கு எந்த கடவுளை பிடிக்குமோ அவர்களின் பெயரை கமெண்ட் செய்துவிட்டு நமது Arupadai Velan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வீட்டில் லிங்கம் வைத்திருந்தால் சிவபெருமானுக்கு செய்யப்படும் அனைத்து அபிஷேகங்களையும் செய்துவிட்டு பச்சரிசியில் சாதம் வடித்து அதை ஆற வைத்த பின் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து அந்த சாதத்தால் அலங்காரம் செய்து தீப தூபம் காட்டி சிவபுராணம் பாடி வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டில் லிங்கம் இல்லாதவர்கள் திருவுருவப் படத்திற்கு பச்சரிசி சாதத்தை நெய்வேத்தியமாக படைக்கலாம். இந்த நாளில் இரண்டு பேருக்காவது அன்னதானம் செய்தால் மிகப்பெரிய பலனை கொடுக்கும். இந்த நாளில் கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் அன்னத்தால் அலங்கரிக்கப்பட்ட சிவபெருமானை தரிசித்தால் பல கோடி நன்மைகள் கிடைக்கும் என்பது ஐதீகம். இதுபோன்ற மேலும் பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது Arupadai Velan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.